அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம அருள்வாக்கு அம்மாவை தான் சந்திக்க வந்திருக்கோம். காளி மாதாஜி அம்மா, பொதுமக்களால் அருள்வாக்கு அம்மான்னு ரொம்ப ஆசையா செல்லமா அழைக்கக்கூடிய நம்ம அம்மாவை இன்னைக்கு சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம்மா.
வணக்கம்மா.
நல்லா இருக்கீங்களாம்மா?
நல்லா இருக்கேன்ம்மா.
அம்மா, நீங்க நிறைய பதிவுகள் கொடுத்துருக்கீங்க. இன்னைக்கான டாபிக் வந்து புரட்டாசி பௌர்ணமி. அதுவும் புரட்டாசி பிறக்கக்கூடிய அந்த முதல் நாளன்றே பௌர்ணமி திதியும் வருது. இந்த பௌர்ணமியின் சிறப்புகள் என்ன? பௌர்ணமி அன்னைக்கு என்ன பூஜை செய்வது நல்லது?
கண்டிப்பாக சொல்கிறேன். அனைவரும் சர்வ கடாட்சம் பெறுக. தான் தோன்றி ருத்ர ஸ்ரீ ஷீரடி சாய்பாபா புவனேஸ்வரி கஷேத்திரத்துலேருந்து இந்த பதிவு உங்களுக்காக. நம்ம ஆலயம் இருக்கிறது உங்கள் எல்லாருக்கும் தெரியும். இப்போ நான் சொல்ல போகிறது ஜேஷ்டா தேவி. இந்த ஜேஷ்டா தேவின்னக்கூடிய அம்பாள் யார் அப்படின்னா மூத்த தேவி. அது மட்டும் இல்லாமல் வெற்றிக்கு திருமகள், நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்களை போக்கக்கூடியவர், திருமண தடையை நீக்கக்கூடியவர், புத்திர பேரை தரக்கூடியவர். எந்த ஒரு காரியத்தை செய்தாலும் அது வெற்றியாக நடைபெறணும்னா இவளுடைய அனுகிரகம் ரொம்ப முக்கியம். மகாலட்சுமியினுடைய அனுகூலம் வேணும்னா இந்த அம்பாள் வழிபாடு இருந்தால் மட்டுமே மகாலட்சுமியினுடைய அனுகூலம் கிடைக்கும். இந்த அம்பாளுடைய வழிபாடுங்கிறது கேட்டை நட்சத்திரத்தை அன்னைக்கு, ஏன்னா இந்த அம்பாள் கேட்டை நட்சத்திரத்துக்கு உரியவர். கேட்டை நட்சத்திரத்துக்கு உரிய நாளில் இந்த அம்பாளுக்கு யார் ஒருத்தர் வந்து பூஜை செய்கிறார்களோ, அபிஷேகம் செய்கிறார்களோ, அர்ச்சனை செய்கிறார்களோ, தீபம் பொருத்துறாங்களோ, இவளுடைய வழிபாடை செய்கிறாங்களோ, அந்த இல்லத்தில் கண்டிப்பாக மகாலட்சுமியினுடைய அனுகிரகம் கிடைக்கும். இந்த அம்பாளுடைய படத்தை கண்டிப்பாக வீட்டில் வைக்கணும். காரணம் எதனால் அப்படின்னா, நம்மளுடைய வாழ்க்கையில் நன்மை தீமைகளை அளவெடுத்து அதை துலாபாரமாக எடை போட்டு அதற்கேற்ற பலனை கொடுக்கக்கூடியவ தான் இந்த அம்பாள். தும்கர காளின்னு இவளுக்கு ஒரு பேர் இருக்குது. நமக்கு யார் எதிரியாக இருந்தாலும் அந்த எதிரிகளை அடக்கக்கூடிய தாயார் இவ தான். என்னுடைய குழந்தைகளுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா அம்பாலே போய் அவங்கள வந்து தண்டிக்கிறதா வந்து வரலாறு சொல்லுது. அது மட்டும் இல்லாமல் இந்த அம்பாள் வழிபாடு பண்ணணும்னா பல யுகங்கள் நம்ம தவம் இருக்கணும். அப்படிப்பட்ட ஒரு தாயார் உலக வழக்கத்தில் மறைக்கப்பட்டு விட்டதனால, வழிபாடற்று இருக்கிறதுனால நம்ம ஆலயத்தில் தொன்று தொட்டு இந்த வழிபாடை நம்ம பண்ணிகிட்டு இருக்கிறோம். அதாவது என்ன அப்படின்னா, மூத்தோர் சொல் முத்தான சொல்லுன்னு சொல்லுவாங்க. நம்ம முன்னோர்கள் அனைவரும் புத்திசாலிகள். நம்முடைய மன்னர்கள் அனைவருமே பார்த்தீங்கன்னா சிவன் ஆலயத்தில் இந்த அம்பாளுக்கு கண்டிப்பாக முக்கியத்துவம் கொடுத்தாங்க. ஆனால் காலப்போக்கில் இந்த அம்பாளுக்கு வழிபாடு கிடையாது. இரண்டு தெய்வங்களை பிரதானமாக நம்ம மன்னர்கள் எடுத்துக்கிட்டாங்க. கொற்றவை என்னக்கூடிய காளியும் தவ்வை என்னக்கூடிய ஜேஷ்டாதேவியும். இவர்கள் ரெண்டு பேரை எதற்காக பிரதானமாக எடுத்துக்கிட்டாங்கன்னா, கொற்றவை எண்ணக்கூடியவ வீரத்துக்காகவும், தவ்வை எண்ணக்கூடியவை அனுகிரகத்துக்காகவும், செய்யக்கூடிய காரியங்கள் வெற்றியாகிறதுக்கும் செல்வ செழிப்போடு வாழ்றதுக்காகவும் மன்னர்கள் இதை பிரதானமாக எடுத்துக்கிட்டாங்க. இப்போ இருக்கக்கூடிய கலியுகத்தில் எந்த தெய்வங்கள் விரைவாக நமக்கு பலனை தரக்கூடியதோ அந்த தெய்வங்களை தான் நம்ம ஆலயத்தில் பிரதிஷ்டை பண்ணியிருக்கிறோம். குருவருளும் உண்டு, நம்ம ஆலயத்தில் திருவருளும் உண்டு. ஜேஷ்டாதேவியின் வழிபாடை தொடங்குங்க. உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பல மாற்றங்களை நீங்கள் காணலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா புரட்டாசி, இந்த புரட்டாசி மாதம் பௌர்ணமியில் பிறக்குது. எவ்வளோ பெரிய அனுகூலம், எவ்வளோ பெரிய விஷயம். சாதாரணமாகவே நம்ம திருப்பதி ஏழுமலையான் அப்படின்னாலே நிறைய பேருக்கு, கோடிக்கணக்கான ஜனங்களுக்கு ஒரு சந்தோஷம். ஏன்னா செல்வத்தின் அதிபதி திருமால். நிறைய பேர் அவரை பார்ட்னராக வச்சுப்பாங்க. நான் எந்த ஒரு பிஸ்னஸ் பண்ணாலும் நீங்கள் என்னுடைய பார்ட்னர், இப்போ 3ல் 1 பங்கு உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு செய்யக்கூடிய தொழிலில் ஒரு 1 லட்ச ரூபா வருதுன்னா அவங்களுக்கு வந்து அதில் ஒரு பங்கை வந்து கொடுத்துருவாங்க. இப்படி தான் வியாபாரத்தை வந்து நிறைய பேர் வளர்த்துருக்காங்க, திருமாலை பிஸ்னஸ் பார்ட்னராக போட்டு. அதே மாதிரி இந்த ஏழுமலையானுடைய அனுகிரகம் திருப்பதி சென்றாலே திருப்பம். இப்போ எல்லோருமே இந்த புரட்டாசி மாதத்தில் இரண்டு விஷயங்கள் முக்கியத்துவம் வாய்ந்தது. பித்திருக்களுக்கு முக்கியத்துவம் வாய்ந்தது, இரண்டாவதாக திருமால் வழிபாட்டுக்கு முக்கியத்துவம் வாய்ந்தது. ஒவ்வொரு சனிக்கிழமையும் தலிகை போடுறதுங்கிறது இந்த புரட்டாசி மாதத்தில் மட்டும்தான். அதுவும் மூன்றாவது சனிக்கிழமை கோலாகலமாக பண்ணக்கூடியது. நிறைய பேர் இந்த ஒரு வருடங்கள் அசைவம் சாப்பிட்றவங்களா இருந்தால் கூட அந்த பாத்திரங்களை எடுத்து அலம்பி மேலே தூக்கி போட்டுருவாங்க. அதுக்குன்னு புரட்டாசி மாதத்துக்குன்னு பாத்திரங்கள் வச்சுருப்பாங்க, அதை தூக்கி கீழே இறக்குவாங்க. எவ்வளோ நான் ஒரு நாள் கூட அசைவம் சாப்பிடாம இருக்க முடியாதுன்றவங்க கூட அந்த ஒரு மாதம் அசைவம் சாப்பிடாம சிரமேற்கொண்டு திருமாலுடைய அனுகிரகத்தை பெறத்துக்காக விரதங்கள் இருக்கிறது வழக்கம். தலிகை போடுறது அப்படின்னா சில பேர் 18 வகை 19 வகை, அவங்களுக்கு எவ்வளோ வசதி இருக்கோ அந்த வசதிக்கேற்ற மாதிரி தலிகை போடுவாங்க. ஆனால் திருமாலை பௌர்ணமியில் பார்த்தால் ரொம்ப விசேஷம், சாதாரண விஷயம் இல்லை. காரணம் எதன்னா சந்திர சூடேஸ்வரர், சந்திரனை சார்ந்தது பௌர்ணமி. அப்படிப்பட்ட சந்திரன் என்ன அப்படின்னா மனோகாரகன். மனம் வந்து தெளிவாகவும் மனம் வந்து திடமாகவும் எந்த ஒரு விஷயத்தையும் சுலபமாக கடினமான கஷ்டங்களை கூட இதுவும் கடந்து போகும்னு கூடிய எண்ணத்தோட வாழக்கூடிய அந்த மனோபலத்தை தரக்கூடியது தான் இந்த பௌர்ணமி விரதம். இந்த பௌர்ணமி யாருக்குரியது நம்போது அம்பாளுக்குரியது, முருகருக்குரியது, எல்லா தெய்வங்களுக்கும் உரியது. ஆனால் பிரசித்தி பெற்றதுன்னு நம்ம சொல்லும்போது அதாவது வந்து ஏழுமலையானுக்கு உரியது. எந்த வகையிலன்னா திருப்பதி அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டோம்னா சந்திரனின் பரிபூர்ண அருளை பெற்ற ஒரு ஸ்தலம். திருப்பதிக்கு சென்றால் திருப்பம் வரும். அது ஒரு பெரிய கதை, அதை நான் சொல்கிறேன் என்ன முறையில் பண்ணால் அது திருப்பதிக்கு சென்றால் நம்ம திருப்பம் வரும். எவ்வளோ பேர் நான் திருப்பதிக்கு போனால் கஷ்டம்தான் படுறேன்றவங்களாங்கிறீங்க, அவங்களுக்கு தெளிவுக்கு நான் பல விளக்கங்கள் கொடுக்குறேன். ஆனால் இந்த பௌர்ணமி அன்னைக்கு திருப்பதிக்கு நம்ம போகிறோம் அப்படின்னும் போது மனம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை சரியாகிறதோட மட்டும் இல்லாமல் புரட்டாசி மாதம் சேர்ந்து வரப்போகுது அப்படின்னும் போது அந்த நேரம் நம்ம வந்து ஏழுமலையானுடைய வழிபாடு, வசதி இருக்கிறவங்க திருப்பதிக்கு போகலாம், வசதி இல்லைன்னும் போது திருமாலுடைய படத்தை நம்ம இல்லத்தில் வைத்து அந்த படத்தை சுத்தமாக வந்து பன்னீர் கலந்த தண்ணீரில் அதை துணியை நல்லா முக்கி அதை புழிஞ்சு க்ளீனாக தொடச்சிட்டு புனுகை எடுத்து அந்த படத்தில் தேய்ச்சி சந்தன குங்குமம் அதை வச்சு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு சொம்பு ஒன்று எடுங்க. அந்த சொம்பில் வந்து பார்த்தீங்கன்னா திருமண், அதாவது வந்து நாமம், அந்த நாமத்தை இட்டு அந்த கலசத்தை ஒரு தட்டில் பார்த்தீங்கன்னா பச்சரிசியை பரப்பி அந்த கலசத்தை அதன் மீது வைத்து உங்களால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு காணிக்கை, நல்ல ஒரு சங்கல்பம், ஏன்னா பௌர்ணமியோடு வருது இல்லையா, ஒரு நல்ல சங்கல்பம் பண்ணி உங்களால் முடிஞ்ச ஒரு காணிக்கை. ஏழுமலையானே, இந்த ஒரு மாதம் முழுதும் உனக்குரிய விரதத்தை நாங்கள் எடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை நீ கொடுத்த, அந்த வாய்ப்புக்கு உனக்கு நன்றி. இந்த ஒரு மாத காலங்கள் பித்திருக்கள் பூலோகத்தில் இருக்கக்கூடிய ஒரு தன்மை, முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் உங்களுடைய அனுகிரகத்தால் எங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கணும். அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு வருடமும் இந்த விரதத்தை தங்கு தடைகள் இல்லாமல் தொடர்ந்து செய்யணும். என் குடும்பத்தில் இருக்கக்கூடிய எப்படி கஷ்டமாக இருந்தாலும் அந்த கஷ்டங்கள் விலகணும், வாழ்க்கையில் மேலும் மேலும் நல்ல முன்னேற்றங்கள் வரணும் அப்படின்னு வேண்டி என்ன பண்ணுங்க, குடும்பத்தில் இருக்கக்கூடியவங்க எத்தனை பேராக இருந்தாலும் உங்களால் முடிஞ்ச ஒரு காணிக்கை கையில் வச்சு இந்த ஒரு சங்கல்பத்தை செய்து அந்த கலசத்துக்குள்ளே சேர்த்துருங்க. அதுக்கப்புறமா என்ன பண்ணுங்க, படி கண்டிப்பாக வீட்டில் படி இருக்கணும். அந்த படியை எடுத்து ஒரு படி அரிசியை எடுத்து அந்த கலசத்துக்குள்ளே போட்டு அதற்கு மீது தட்டு வைத்து விளக்கு பொருத்த ஆரம்பிக்கணும். எது பௌர்ணமி அன்னைக்கு வரக்கூடிய அந்த புரட்டாசி நாள் அன்னைக்கு இதை போடணும். துளசி மாலையை கட்டி அதை வந்து பார்த்தீங்கன்னா அந்த படத்தில் போட்டுடணும். ஒரு டம்ளரில் பானகம், ஒரு டம்ளரில் பார்த்தீங்க அப்படின்னா ஏலக்காய், பச்சை கற்பூரம், தீர்த்த பொடி, அதோட துளசியை போட்டு அங்கே வச்சுடணும். இதுக்கு மேலே வழக்கு சொன்னேன் இல்லையா, நெய் தீபத்தை போடணும். இல்லை என்னால் கொஞ்சம் மெனக்கிட முடியும்னா அரிசி மாவு, பச்சரிசி மாவை எடுத்து மாவிளக்கு போடுறது ரொம்ப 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 விசேஷம். அந்த திருவிளக்கை பொருத்தி புரட்டாசி அன்னைக்கே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தழுகை, சக்கரை பொங்கல், வடை, பாயாசம், இதை தழுகையாக வைத்து போட்டு உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கெல்லாம் அதை தொன்னையில் வச்சு கொடுங்க. இது இவ்வளோ வருடங்களில் இது ரொம்ப அற்புதமான ஒரு அமைப்பு நம்மளுக்கு கிடச்சிருக்கு. புரட்டாசியும் பௌர்ணமியும் சேர்ந்து இந்த விரதத்தை யார் தொடங்க போகிறீங்களோ, நான் சொன்ன முறையில் நீங்கள் செஞ்சிட்டிங்கன்னா அதுக்கு வார்த்தைகளே கிடையாது. அந்த அளவுக்கு உங்களுக்கு முன்னேற்றம் வந்துடும். ரொம்ப அற்புதமான அனுகூலம் தரக்கூடிய பௌர்ணமியும் புரட்டாசியும் சேர்ந்து வர்றது ரொம்ப அதிசயம், அபூர்வம், நம்ம செய்த பாக்கியம்.
ரொம்ப சூப்பராக சொன்னீங்கம்மா. புரட்டாசி முதல் நாள் பௌர்ணமியும் இணைந்து வருவதால் என்ன பூஜை செய்யணும், அதனால என்ன பலன் அப்படின்னு நீங்கள் சொன்னது ரொம்ப அருமையான தகவலாக இருந்தது. நன்றிம்மா.
ஜெய் சாய்ராம்.